தோழர், நம்ம கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய அதனுடைய தலைவர்கள் ஊழியர்களுடைய தியாகத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதை சொல்ல வேண்டிய ஒரு மிக முக்கியமான தலைவர் என்று சொன்னால் தோழர் கிருஷ்ணபிள்ளை. அவர் வந்து கேரளாவை சேர்ந்தவர். EMS Namboodiripad, AK கோபாலனுடைய சமகாலத்தவர். அவர் 1937 கேரளாவில் முதல் கம்யூனிஸ்ட் கிளையை அமைத்தவர். அந்த கிளையில் தோழர் EMS அவர்களும் உறுப்பினராக வந்திருந்தார். 1939 காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சி கேரளாவில் அது ஒட்டுமொத்தமாக கம்யூனிஸ்ட் கட்சியாக மாறும் பொழுது அதில் மிக முக்கிய பங்கு வகித்தவர் வந்து தோழர் கிருஷ்ணபிள்ளை. அதே போல் 1948ஆம் ஆண்டு கேரளாவில் முதல் மாநில குழு அமைக்கப்பட்ட பொழுது அந்த மாநில குழு செயலாளர் தோழர் கிருஷ்ணபிள்ளை. அப்போ வந்து அவருக்கு வயது 48. அவர் கம்யூனிஸ்ட் போராட்டத்தில் மட்டுமல்ல, விடுதலை போராட்டத்தில் மட்டுமல்ல, பல்வேறு சமூக சீர்திருத்த போராட்டங்களையும் கலந்து கொண்டிருக்கார். உதாரணத்துக்கு வைக்கம் போராட்டத்தில் அவர் கலந்து கொண்டிருக்கார். குருவாயூர் கோயில் நுழைவு போராட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருக்கார். கிருஷ்ணபிள்ளையை பற்றி சொல்லணும்னா அந்த காலத்து தோழர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அவரை பார்க்கணும்னா ஒன்று அவர் சிறையில் இருப்பார், இல்லைன்னா தலைமறைவு வாழ்க்கையில் இருப்பார், இல்லைன்னா போராட்ட காலத்தில் இருப்பார். இந்த மூன்று இடங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல தான் கிருஷ்ணபிள்ளை இருப்பார். அப்படி தான் வந்து அவருடைய வாழ்க்கை என்பது வந்து இருந்தது. ஆனால் அவருடைய மிக சிறப்பான அம்சம் என்னன்னாக்கா, கேரளாவில் இருக்கின்ற ஒவ்வொரு ஊழியருடைய பேரை சொல்லி கூப்பிடுவார். அவர் யார், அவருடைய குடும்பம் என்ன, குடும்பத்தில் எத்தனை பேர், அனைத்து விவரங்களையும் தெரிந்து வைத்திருக்கின்ற ஒரு மிக சிறந்த தலைமை பண்பை கொண்டவராக அவர் வந்திருந்தார். 1948 கட்சி தடை செய்யப்பட்ட பொழுது அவர் வந்து தலைமறைவு வாழ்க்கைக்கு போனது மட்டுமல்ல, பல தலைவர்களை தலைமறை வாழ்க்கையை காப்பாற்றினார். காவல்துறை எவ்வளோ முயற்சி செய்து கூட ஒருவரை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு கிருஷ்ணபிள்ளை மிக திறமையாக அந்த தலைமறைவு வாழ்க்கையுடைய அந்த நெட்வொர்க்கை, அந்த வலைப்பின்னலை வந்து சரியாக ஒழுங்கமைத்தார். அப்படி ஒரு நாள் ஒரு குடிசையில் அவர் வந்து தங்கியிருக்கும் பொழுது அவரை வந்து பாம்பு கடிச்சிருச்சு. அந்த பாம்பு வந்து மிகவும் வந்து விஷம் தோய்ந்த பாம்பு. அந்த குடிசை வந்து ஒரு தனிப்பட்ட ஏரியாவில் இருந்தது. பக்கத்தில் மருத்துவமனை இல்லை, கை வைத்தியம் செய்கிறதுக்கு கூட ஆள் கிடையாது. விஷம் வந்து தலைக்கு ஏறிட்டுருக்கு. அப்போது வந்து தான் இறந்து விடுவோம் என்று கிருஷ்ணபிள்ளைக்கு நல்லா தெரியுது. அவர் என்ன பண்ணார்னா, ஒரு காகிதத்தை எடுத்தார், பேனாவை எடுத்தார், அதில் எழுதினார். என்ன எழுதினார்னாக்கா, தோழர்களே, எனது கண் பார்வை மங்கிவிட்டது, ஒவ்வொரு நொடியும் என்னை மரணம் தழுவி கொண்டுள்ளது, என்ன நடக்கப் போகிறது என்று நான் தெரிந்து கொண்டேன். ஆனால் நான் உறுதியாக சொல்கிறேன், முன்னேறுங்கள் தோழர்களே, லால் சலாம் என்று எழுதி வைத்துவிட்டு அடுத்த நொடி வந்து இறந்து போயிட்டார். அத்தகைய ஒரு மிகப்பெரிய தியாகத்தை கிருஷ்ணபிள்ளை செய்தார் என்பது சொல்ல வேண்டிய மிக முக்கியமான அம்சம்.